வணக்கம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிக்கு ஏதாவது ஒரு உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. ரோஜா செடியை ஹெவி ஃபீடர்னு சொல்லுவோம். அதனால் அடிக்கடி ஏதாவது ஒரு உரம் கொடுத்துட்ருக்கணும். நான் என்னோடய சேனலில் தொடர்ந்து ரோஜா வளர்ப்பு தகவல்களை உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அதற்கான உரங்களையும் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். என்னோடய வீடியோவை பல வருடங்களாக தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் நன்றி. இன்றைக்கு நாம் வீட்டில் எளிதில் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உரம், நம்ம ரோஜா செடியை வளர்ச்சி ஊக்கியாகவும் இருந்து நிறைய பூக்களையும் கிளைகளையும் கொடுக்கக்கூடிய உரத்தை இன்று நாம் கொடுக்க போகிறோம். அந்த உரத்தை நாம் நம்ம வீட்டிலே செய்ய போகிறோம். நமக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய வாழைப்பழத்தோல், அதை கொதிக்க வைத்து அதில் ஒரு ஸ்பூன் டீத்தூள், ஒரு ஸ்பூன் காப்பித்தூள் கலந்து கொதிக்க வைத்த நீர் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கொதிக்க வைத்த தண்ணீரை அன்று முழுவதும் ஆற வைத்து மறுநாள் நான் கொடுக்குறேங்க. இப்போ இந்த செடிகளுக்கு நன்றாக வளர்ந்துருக்கு, நல்ல கிளைகளும் இருக்குது. மேலும் செடி வளரணுன்னா நாம் ஏதாவது ஒரு உரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இருக்கிற மொட்டுக்கள் எல்லாம் முழுமையாக பூக்கணும், இன்னும் பல கிளைகள் வரணும், செடி வளரணும். அதற்கான ஒரு உரமாக இன்றைக்கு நாம் இந்த வாழைப்பழத்தோல் கரைசல் கொடுக்குறோம். நீங்கள் பெரும்பாலும் யூடியூப்பில் பார்க்கும் பொழுது அதிகமாக பெரும்பாலானோர் கொடுக்கக்கூடிய உரமாக இந்த வாழைப்பழத்தோல் கரைசல் இருக்கும். ஏன்னா எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த வாழைப்பழத்தோல் கரைசலில் ஏராளமான பொட்டாசியம் சத்துக்கள் இருக்குது. அதோடு நாம் காப்பித்தூள் டீத்தூள் கலந்து கொதிக்க வைத்து கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு வளர்ச்சி ஊக்கியாக இருந்து இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக பல துளிர்கள் வர வைக்கும், பூக்களையும் கொடுக்கும். எனவே இன்று நாம் அந்த உரத்தை தான் கொடுக்க போகிறோம். நான் கொதிக்க வைத்து ஆற வைத்த வாழைப்பழத்தோல் கரைசலை இப்போது 15 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கிறேங்க. அதற்கு தேவையான வாழைப்பழத்தோல் தான் நாம் போட்டிருக்கோம். 15 லிட்டர் தண்ணியில் நல்லா கலந்துட்டு எல்லா செடிகளுக்குமே ஒரு 200 ml கொடுத்தா போதும். இப்போ நாம் இந்த தண்ணியில் கலந்துடலாம். கொதிக்க வைத்த தண்ணீர் நிறம் மாறி இருக்குது பாருங்கள். டீ தூள் காப்பித்தூள் கலந்ததுனால நல்ல ஒரு சத்து உடையது. NPKன்னு சொல்லக்கூடிய சத்துக்கள் நிறைந்த இந்த நீர் கரைசலை நாம் கொடுக்குறோம். அதே சமயம் இந்த வாழைப்பழத்தோல்களை வடிகட்டி எடுத்து மரம் போன்ற வேறு ஏதாவது செடிக்கு நீங்கள் அடியுரமாக கொடுத்துடலாம்.
ஏன்னா இதை நீங்கள் தண்ணியோடு சேர்த்து கொடுத்தீங்கன்னா ஃபங்கஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதனால நாம் இதை எடுத்துடுறோம். இப்படியே எல்லா வித வாழைப்பழத்தோலையும் அதோடு சேர்த்த ஆரஞ்சு தோலும் இதில் இருக்குங்க. இவை எல்லாவற்றையுமே எடுத்துட்டு நாம் தனியாக ஸ்டோர் பண்ணி ஒரு மரத்தின் அடிப்பகுதியில் போட்டுருங்க. அடுத்தபடியாக இருக்கக்கூடிய தண்ணீரை 200 ml எல்லா செடிக்கும் நம்ம கொடுத்துடலாம். அப்படி கொடுக்கும் பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு 3 நாட்கள்லேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நீர் உரம்ன்றதுனால வேரால் உடனே உறிஞ்சப்பட்டு அதற்கான ஒரு ரிசல்ட் நமக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். அதனாலேயே இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி எல்லா செடிகளுக்குமே ஒரு 200 ml கொடுத்துருங்க, அதுவே போதுமானது. இப்படி அழகான பூக்களை நாம் நம்ம செடியிலேருந்து பார்க்கலாம். வேறு எந்த உரமும் வாங்க முடியலன்னு சொல்கிறவங்க இந்த பெஸ்ட்டான உரத்தை நீங்கள் உங்கள் வீட்டிலையே தயாரித்து செடிகளுக்கு கொடுத்தால் போதும். இந்த உரத்தை நீங்கள் 15 நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்தால் கூட போதுமானது. உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த உரத்தை முயற்சி செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். Thank you.